நக்கீரதேவநாயனார் அருளிச் செய்த திருஎழுக்கூற்றிருக்கை அடிகள் 19 முதல் 24 வரை. இவ்வடிகளில் எண்ணலங்காரம் 1லிருந்து 6 வரை கூடியும் பின்பு 1 வரை குறைந்தும் வந்துள்ளது. ஒருவனின் ஆதி காணாது இருவர் மூவுலகு உழன்று நாற்றிசை உழிதர ஐம்பெருங்குன்றத்து அழலாய்த் தோன்றினை. ஆறு நின் சடையது, ஐந்து நின் நிலையது, நான்கு நின் வாய்மொழி, மூன்று நின் கண்ணே, இரண்டு நின் குழையே, ஒன்று நின் ஏரே. இதன் பொருள், உன்னுடைய ஆதியை காணாமல் பிரம்மன் திருமால் ஆகிய இருவரும் மூன்று உலகங்களிலும் சுற்றி நான்கு திசைகளிலும் அலைய அழகிய பெருமலையில் தீயாய்த் தோன்றினை. கங்கை ஆறு உன் சடையில் உள்ளது. திரு ஐந்தெழுத்து உன் நிலையாகும். உன் வாய்மொழி நான்கு வேதங்களாகும். மூன்றாக உள்ளவை உன் கண்களே, இரண்டு நின் குழைகளே, ஒன்றாக உள்ளது உன் வாகனமாகிய காளையே என்பதாகும்.